எனக்கு சொந்தமானதை தேடி வந்திருக்கேன்.
போகுது போதுன்னு அத்துமீறி உள்ள நுழைறீங்களே, எங்க போறீங்க?
எனக்கு சொந்தமானதை தேடி வந்திருக்கேன்.
போறீங்க போறீங்க அத்துமீறி போறீங்க.
அவங்க எல்லாருமே எந்திரிச்சு அத்துமீறி போறாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
எவ்வளவு மமத.
சரிங்க.
எவ்வளவு தைரியம் இருந்தா நீங்க பாயை சுருட்டி வீட்டுக்கு போவீங்க.
ஆமா ஆமா,
அப்புறம் நம்ம ஊருக்காருக்கு என்ன மரியாதை இருக்கு?
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமாங்க, சரிங்க. எனக்கு சொந்தமான தேடி வந்திருக்கேன்.
மான் எங்க பாத்தீங்க?
மான வெள்ளிமலையில பார்த்தேன்.
வெள்ளிமலையில பார்த்தவர் எதுக்கு வெள்ளிமலைக்கு வரணும்?
வெள்ளிமலையை பார்த்து மாடு உரட்டி வருகிற பொழுது வேலிமலை சாரல்கள் உள்ள போயிடுச்சு.
சரி, அதனால மாணிக்க இருக்கு.
ஆமாங்க, நீங்க தடுத்துட்டீங்க.
உங்களை பார்த்தா நல்ல மனுஷன் மாதிரி தெரியுது.
சரிங்க, என்ன கேட்கணும்?
நான் சொல்றதை கேளுங்க. இந்த கடையில் 2 பந்து வாங்கி தரேன், விளையாண்டுக்கிட்டே ஊர் பக்கம் போங்க.
எதுக்கு? அது எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை, எனக்கு மானு தான் வேணும்.
சரி, இந்த பந்து வாங்கி தரேன். இந்த இங்க இருக்கிற பந்து வாங்கி தரேன்.
அதானே இப்ப சௌரியத்துக்கு பார்த்தீங்கன்னா பந்து வாங்கி தர வேணாம். ஆமா, வேணாம் வேணாம்.
வேணாமா? சரி, சாப்பாடு சமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ சரிங்க.
வந்தது வந்துட்டீங்க. அன்னதானத்தில் சாப்பிட்டு சாமியை கும்பிட்டு நல்லபடியாக ஊர் போய் சேருங்க.
ஆ அப்படியா? அப்படியெல்லாம் வேணாம், எனக்கு மானு தானே வேணும்.
மாணிக்க வரலன்னு சொல்லிட்டு தானே இம்புட்டு வாங்கி தரேன்.
என்னைய மானு மாடு வந்துருக்கு சொல்றேன், அப்புறம் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
தேவையில்லாம யார் வம்பு பண்ண?
மாடு வந்துருக்கு நான் சொல்றேன்ல, ஆறு நீங்க பேசுறீங்க.
நான் வம்பு பண்ணேன்னா நீங்க வம்பு பண்றீங்களா?
வந்த இடத்துல மாடு வந்துருக்கா வாங்கியா பாப்போம் பேசுன்றது இல்லாம உங்க சௌரியத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நல்லா இருக்க.
என்ன நல்லா இருக்கு?
அடுத்தவங்க இடத்துக்குள்ள உங்களை உள்ள கூட்டிட்டு போய்
அடுத்த இடத்துல உங்க பொருளை தூக்குறக்கா வந்துருங்க.
எங்க பொருளை எதுக்கு நீங்க தூக்க?
ஏன் மாடு உள்ள போயிருக்கா வந்துருக்கீங்க?
உங்க பொருள் இங்க வரலன்னு தானே நான் சொல்றேன்.
வந்துருக்கு நான் சொல்றேன்ல, சும்மா தேவையில்லாம பேசுறீங்க.
வந்திருக்கு நீங்க சொன்னா. ஐயா நீங்க தான் வம்பு பண்றீங்க.
ஆறு நீங்க சொல்றேன்
என்ன அடிக்க போற மாதிரி வேற.
அப்புறம் தேவையில்லாம பேசிக்கிறீங்க.
மானிங்க வரலன்னு சொல்லி.
மாடு இருக்கு நான் சொல்றேன்ல, ஆள் இருக்கியா?
யோ மானிங்க வரலையா? நீ வந்திருக்கு வந்திருக்குன்னு 1000 முறை சொன்னாலும் வரல வரலன்னு தான் சொல்ல முடியும்.
நீ வல்ல வல்ல நீ 2000 சொன்னாலும் மாடு இருக்கிறது தானே உண்மை.
என்னையா இப்படி ஆயிட்டியே?
என்ன நீங்க இப்படி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
மானு மேல பைத்தியம் முடிச்சு திடீர்களா?
நீங்க பைத்தியம் இருக்கிறனால வந்திருக்கோம்.
ஐயா மானு மேல எனக்கு பைத்தியம் இல்ல, உங்களுக்கு தான் பைத்தியம் முடிச்சு திடீங்க.
சரி, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு வைத்தியம் இருக்கணும். வீடு கட்டுன்ற வைத்தியம் இருக்கணும், ஒரு பொண்ணை கட்டுன்ற வைத்தியம் இருக்கணும், அதாவது காடுகளை வாழுன்ற வைத்தியம் இருக்கணும்.
இருக்கட்ட,
அது ஒருத்தர் ஒரு வைத்தியம் இருந்தாலும் ஏதோ ஒரு காரியத்தையும் சாதிக்க முடியும்.
அதுக்குன்னு மான் இங்க வந்திருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா நான் எப்படி?
மாணவ பொய் சொல்ற மாதிரி தெரியுதா?
மான் இங்க வரலையா?
ஒன்னா கேள்வியா சொல்றேன் இல்லையா?
இங்க வாரியா, உங்க ஊருன்னு சொல்லி இப்படி எல்லாம் விரண்டவாதம் பண்ணக்கூடாது.
தேவையில்லாம நீங்க பேசிக்க கூடாது.
நீங்க தான் வம்பு பண்றீங்க.
ஐயா வம்போடு என்ன எனக்கு தெரியாது. என்ன கேள்வி
ஐயா அடிச்சு விடுவோம் போல ஐயா.
சொல்லிக்கிட்டே இருக்க, அப்புறம் தேவையில்லாம பேசிக்கிட்டே இருக்கீங்க.
யோ காலையில ஒரு கொலகேசன் நீ உள்ள போற,
அப்புறம் என்ன நீங்க உங்க தெரிஞ்சு பேசுறீங்க?
அடிக்க போற மாதிரி வந்துகிட்டு.
அப்புறம் என்ன நீங்க இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்?
சரி, எதுக்கு வம்பு? மான் வந்திருக்கு வரல வந்திருக்கு.
அப்புறம் என்ன?
வாங்க.
சும்மா சொல்லு.
மான் எங்க வாத்தீங்க?
மான வெள்ளிமலையில பார்த்து
எங்க இருக்கு?
தெரியுது பாருங்க, தெரியுதா? எங்க போறீங்க?
இங்க இருந்து பார்த்தா தெரியுதான்னு பாக்குறேன்.
அது அங்க இருந்து பார்த்தாலும் தெரியும். வாங்க. ஆமா ஆமா
களவாணி பைய பார்த்து
உள்ள போக விட மாட்டேங்கிறாரே.
ஆமா, சரிங்க.
இப்ப மான் அங்கதான் இருக்கு.
மான அங்கதான் இருக்கு.
மான் எங்க?
அங்க இருந்து விரட்டி ஓடி வந்து உங்க பணத்துக்குள்ள போயிருச்சு.
அங்க இருந்த மான் அங்க இருந்து துரத்தி இருக்கீங்க.
ஆமா, அங்க இருந்து வருதுனே, அங்க இருந்து அப்படியே வந்து அப்படியே வந்து அப்படியே போயிடுச்சு.
அங்க இருந்து
நீங்க இங்க வாங்க, அது போயிடுச்சு. அதை பத்தி ஒண்ணும் கிடையாது. ஆமா
இப்ப மான் இங்க வரலன்னு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறீங்க.
சரிங்க.
மான் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாங்க.
சரி, மானை பாத்தீங்களா?
மானை பார்த்தேன்.
கையில என்ன வச்சிருக்கீங்க?
அம்பு.
இதை போட்டு மானை பிடிக்கலாம்ல?
கையால பிடிக்கிற எண்ணம் என்ன?
சரி, மான் வேகம் மனவேகம் இருக்காங்க.
சரிங்க சரிங்க சரி.
மானை கையால பிடிக்க வேணுமா?
ம் ம்
யாருங்க இந்த நாக்குட்டி தனியா அனாதையா சுத்திட்டு தெரியுது, அதை வேணுமா புடிச்சிட்டு போங்க.
அது தேவையில்லை, அது எனக்கு தேவையில்லைங்க. நான் மானத்தை பிடிக்கணும். இவ்வளவு வீம்பா பேசுறீங்கல்ல, இங்க பாருங்க, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது.
பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணுமா? என்னது
பெரிய குடும்பத்தை சேர்ந்தவன் நான் முதல்ல தெரிஞ்சுக்க.
நீங்களா?
ஆமையா, பெரிய வேட்டைக்கார குடும்பத்தை சேர்ந்தவன். ஆமையா, எல்லாருமே எங்க குடும்பத்தோட எல்லாரும் வேட்டையாடிக்கிறாங்க.
பெரிய வேட்டைக்கார குடும்பம்.
ஆமையா, எங்க அப்பாவே. ஆமா, அதனால எல்லாருமே எல்லா வேட்டையாடிருக்காங்க. ஆமாங்க.
ஏயா
என்ன?
இங்க வந்ததுல 2-3 லூசு அதிகமா வந்துருச்சு.
ஆமா ஆமா ஆமா.
இவன் ஒரு ஆளு.
கொஞ்சம் கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லை ஐயா.
என்ன மனசாட்சின்றீங்க?
என் இடத்துக்குள்ள என்னையவே நுழைய விட மாட்டேங்கிறீ ஐயா.
அப்படி இல்லைங்க, ஏன்னா எல்லாருமே நாங்க ஒண்ணா புடிச்சிருக்கோங்க. அவ்வளவு அதாடி போகுது.
பாருங்கய்யா, எப்பேற்பட்ட இடம் பாத்தீங்களா?
ஆமா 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 ஆமா.
பின்னாலே வச்சு வரானே.
நீங்க வாங்க, நீங்க தப்பிக்க முடியும் பண்ணாங்க.
இரியா, இடத்த காட்டையா. இருங்க, இடத்த காட்டையா.
என்ன யாரும் உங்களுக்கு தெரியுதா தெரியல?
பாத்தீங்களா எப்பேற்பட்ட இடம் பாருங்க.
அது வாடிக்கை இருந்தியா சொன்னா கேள்வியா இந்த வாயா? அது இருக்கட்டுமியா. என்ன யாரும் உங்களுக்கு தெரியுதா தெரியலையா?
தெரியல.
தெரியலையா?
உங்க அப்பா யாரு?
சடைகள் என்ன? அவன் சடையாண்டி பையன். என்னையா என்னையா? ஆமையா சடையாண்டி பையனியா? ஏய், சடையாண்டி பையன் ஏன் ஓ சொல்ற?
முதல்ல சொல்லிருக்கலாமே, நான் தான் சடையாடி மகன்.
என்ன ஏன் என்ன சொல்ல வரீங்க?
ஏயா நீ வேற, நான் யார அடையா வேற
என்னையா? யா ஐயா, சடையாண்டி சடையாண்டி பையனா உள்ள விடுமா?
கோபத்துல போறியா?
கோவத்துல வரீங்களா?
அல்ல சடை அடையா
ஏ ஏ ஏ ஏ
ஏயா இங்கிட்டும் போக விட மாட்டேங்கிற, அங்கிட்டும் போக விட மாட்டேங்கிற.
நீ இப்படியா இல்லையா? சடையாடி மேதையா?
எப்ப உங்க அப்பா எனக்கு,
அம்மா அம்மா அப்பா வேற சடையே தெரியுமா?
உங்க அப்பா யாருன்னு எனக்கு தெரியும். ரொம்ப நல்ல மனுஷன் ஐயா.
எப்படி சொல்றீங்க?
இந்த டாஸ்மாக் கடையில சுண்டல் விற்கிறது தானே,
டேய் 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 டேய், நீ யாரையோ சொல்லிருக்கியா? எங்க அப்பா தெரியாதியா?
கண்டீஸ்வரன் ஒட்டிக்கல.
ஆமா, சரிங்க சரிங்க.
சரி இருக்கட்டும். அம்மா பேரு?
அம்மா சடைச்சி.
உங்க அம்மா சரி. சரி, வேட்டைக்கார குடும்பம் நீங்களே. உங்க அப்பா என்ன பிடிச்சிருக்காரு?
காளைய பிடிச்சிருக்காரு.
காலை பிடிச்சிருக்காரு. அம்மா பரவாயில்ல.
சிங்கத்தை பிடிச்சிருக்காங்க.
அண்ணே பெரிய
எங்க என்ன பிடிச்சது? பெரிய சிங். உலகத்திலே யாரு பிடிக்காதே கண்டுபிடிச்சது.
பெரிய மிருகமா?
ஆமா, என்ன பிடிச்சாரு? எலிய பிடிச்சாரு.
நான் என்னமோ முதலே பிடிச்சாருன்னு பார்த்தோம்னா எலிய பிடிச்சாரு.
ஆமா, அவர் பிடிச்சாரு தானே.
ஏங்க அப்ப புடிச்ச போட்டாதே அது.
அது பெரிய
ஆமாங்க, பாத்தீங்களா எலியோட வர்றாரா?
ஐயா. சரி,
ஆமாங்க. என் தம்பி புளிய பிடிச்சிருக்கான்.
அப்ப உங்க அப்பா வந்து நீங்க,
மானை பிடிக்கிறது தெரியும்.
அப்ப உங்க அப்பா வந்து காலை பிடிக்கி, அம்மா சிங்கம் பிடிக்கி, அண்ணன் எலி பிடிக்கி, நீங்க மான் பிடிக்கி, உங்க தம்பி புடி பிடிக்கி.
காலை பிடிக்கி, சிங்கம் பிடிக்கி, எலி பிடிக்கி, மான் பிடிக்கி, புலி பிடிக்கி.
புடி பிடிக்கி குடும்பம் ஐயா.
ஆமையா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி சரி சரிங்க.
நான் யாருன்னு தெரியுமா?
நீ யாரா சொல்லுங்க பாப்பா. உங்க அப்பா யாரு?
நான் யாருன்னு தெரியல.
உங்க அப்பா யாருங்க?
நான் யாருன்னு தெரியுமா தெரியாதா?
முதல்ல உங்க அப்பா யாருன்னு நீங்க சொல்லுங்க.
எங்க அப்பா யாருன்னு தெரியாதா?
உங்க அப்பா யாருன்னு நீங்க சொன்னா தானே தெரியும்.
ஓ ஐயோ, டேய்
என்ன பண்றீங்க?
ஃபீல் பண்றாரா?
நடிக்கிறீங்களோ?
சோ மைக் இங்க இருக்காயோ?
அப்புறம் அப்புறம் நடிச்சுக்கலாம். இப்ப உங்க அப்பா யாரு நீங்க சொல்லுங்க.
எங்க அப்பா ஐயோ,
ஏய் வாயா, உங்க அப்பா யாரியா முதல்ல சொல்லியா?
எங்க அப்பா யாருன்னு தெரியாது.
உங்க அப்பா யாரு?
ஒரு ஊர்ல
என்ன கதையா?
1900.
டேய் பிடிச்சு வச்சியா?
சரி, அப்பா பேர் நம்பிராஜன்.
நம்பி.
ஆஹா, எங்க அப்பா எங்கேயோ வட்டிக்கு வாங்கியிருக்கேன் போல இருக்கே.
ஏ உங்க அப்பா நம்பி,
ஐயோ, வட்டி கட்டி யார் வந்திருக்காரு போல இருக்கு.
உங்க அப்பா நம்பி. அப்பா உங்க அப்பா நம்பினா கோத்தா உங்க ஆத்தா.
ஐயோ,
உங்க ஆத்தான்னு சொல்றியா?
என்ன பேச்சு கோத்தாங்கிற ஆத்தானியா?
உங்க ஆத்தா லங்கி மோகினி.
ஆமா ஆமா, நான் தான்.
நீங்க 7 பேர் வீரத்தேவி, உன் தங்கச்சி வள்ளி.
ஆமா,
என்ன யாருன்னு தெரியலையா?
நகி பேட்டா
என்ன மாப்பிள்ள?
பேட்டான செருப்பு.
ஏன் மாப்பிள்ள?
ஆ யோ, பொசுக்குன்னு எதுக்கே மாப்பிள்ளன்றா?
என்ன மாப்பிள்ள நீ தெரியலன்றீங்க? உன் தங்கச்சியான வள்ளி, அப்ப நீ மாப்பிள்ள தான் வேணும்.
ஆமா, நான் எப்படியோ உனக்கு மாப்பிள்ளையா முடியும்?
தெரியலையா? உங்க அம்மா நங்கை மோகினி இருக்காங்கல்ல, எனக்கு சொந்த அத்தை.
ஆமா. அப்படியா?
எங்க அத்தைய உங்க அத்தை நங்கமோனி.
அப்ப எங்க ஆத்தா வந்து நோய்த்தாயா?
உங்க அம்மா நங்கை மோகினி வந்து எனக்கு அத்தை வேணும். எங்க அத்தையை உங்க அப்பா நம்பிராசன் கட்டி கொடுக்குற பொழுது உங்க குடும்பத்துல அவ்வளவு கஷ்டம்.
பிச்சைக்கார குடும்பங்கிற
நீங்க எல்லா பேருமா சேர்ந்து அந்த நேரத்தில் சோத்துக்கு என்ன பண்ணீங்க தெரியுமா? கஷ்டப்பட்டீங்க.
சுப்பிரமணியன் வேணும்.
நாங்களே உதவணும், சரிங்களா? இப்ப நான் கேட்கிறேன், மானையும் தெரியவில்லை மழையும் இல்லை.
இப்ப எங்க அம்மா வந்து உங்களுக்கு அத்தை நீங்க, அப்போ உங்க அப்பா அம்மா வந்து எங்களுக்கு அத்தை.
ஆமா ஆமா ஆமா.
இத்தனை நாள் எங்க போயிருந்தீங்க?
அது ஒருத்தனை ரெண்டா புழக்கிறன்றக்கா போயிட்டு
அந்த தூத்துக்குடி கொத்தனாரு
அங்க போனவே நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ உங்க தங்கச்சியை தேடி வந்திருக்கேன்.
குழந்துட்டீங்களா?
ஆமா என்ன, ஆமா எங்க அம்மா கொடுத்து விட்டாங்க.
தாரா
அங்க அவனை ரெண்டா பொழந்துட்டு கடலோரத்துல முடிச்சுட்டு அதுல கொஞ்சம் வேலையாயிடுச்சு, அவ்வளவுதான். வேற ஒண்ணு. அவங்க என்ன தம்பி எல்லாரும் இருந்தாங்க, சிங்கம் முகம் தாரங்க அவங்க கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, வேற ஒண்ணும் கிடையாது.
வேற எதையும் புழக்கம் வரல. சரி மாப்பிள்ள, சொந்த பந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு வந்திருக்கீங்க.
உங்க தங்கச்சி ஆமா. இப்ப நான் கேட்கிறேன், உங்க ஏரியா வர்றேன், உங்க தங்கச்சி வள்ளி தானே, ஒரே ஒரு பிள்ளை தானே, இன்னொரு பிள்ளை செத்து கடிச்சாதாரு என்னய்யா?
ஆமா ஆமா.
ஏய்யா இல்ல நடிக்கிறதுக்கு நேரம் இல்லையா?
ஏன் நடிக்க விட மாட்டேங்கிற? சரி மாப்பிள்ள, விடிஞ்சிருச்சு.
ஆமா, அதனால உங்க ஆமா ஆமா.
பாவம் அவங்களே விரட்டுனா நம்ம முகம் கட்டிய பாப்பாங்க. விரட்ட மாதிரி விரட்டுங்க, வர்றது புரியும்.
இன்னொரு பிள்ளை யாரு?
அது நான் யாழு அங்க என்னமோ சொன்னீங்களே, யாரையோ புழக்க போறேன்னு.
ஆமா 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 ஆமா. அப்ப உங்க ஆள்னா உங்களுக்கு என்ன வேணும்?
இல்ல இதையும் புழந்து விட்டு போங்க.
இல்ல உங்களுக்கு என்ன வேணும்னே?
எனக்கு பொண்டாட்டி, உனக்கு வப்பாட்டி.
உன பொண்டாட்டினா எனக்கு என்ன வேணும்? உங்க பொண்டாட்டினா எனக்கு தங்கச்சி வேணும். அப்படியே உன் பொண்டாட்டி என் தங்கச்சி, என் பொண்டாட்டி உன் தங்கச்சி. போற மாதிரி போறேன், வர மாதிரி வரட்டும்.
வனம் போன மகை வார கடே நான் என்ன செய்வேன்?
நீங்களே
ஏய், அது ஹரிச்சந்திராடா.
நீங்களே.
நீங்களே.
உள்ளூர் அடியாரு ஒட்டிட்டேன்.
வீட்டை தாண்ட முடியாது.
ஐயா மச்சான் மன்னாரு. வரவேற்பு யாருக்கியா கொடுக்குற?
நீங்க மட்டும் போனீங்க.
என்ன அருமையான குலவிளக்கப்படி ஆடி பாடி வரவேற்பது உங்களுடைய குலவிளக்கமாக
நீ வாட்டு போறீங்க. எப்படி இருக்கு
தெய்வான சக்கரத்தி வள்ளி கோரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குளத்தி சில கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி கோரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா இது தினம் தினம் நடக்குதடி.
இந்த பாட்டு? வேணாம், நான் வேற பாட்டு பாடுறேன்.
வேற பாட்டு
கீழே நீ கொத்தனாரு, கீழே போட்டு குத்துனாரு. தெய்வான சக்கரத்தி வள்ளி குலத்தி கதையில இருக்குதடி.
சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா இது தினம் தினம் நடக்குதடி.
அடி சிங்கார மதுரையில் வெள்ளையமா கதை தினம் தினம் நடக்குதடி.
தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன், ஒரு ரெண்டாவது மாறட்டுமே. என் கண்ணு அடி மூக்கு அடி பல்லு அடி முத்தம்மா கல்யாண வைபோகமே.
அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
5-6 ரூபாய்க்கு மணிமாலை.
உன் கழுத்துக்கு
ஏயா என்ன இப்ப படவா?
பாட்டு பிடிக்கல, வரிய மாத்து.
5-6 ரூபாய்க்கு மணி மேகலை உன் கழுத்துக்கு பொருத்தம. ஓ, நான் எதுக்குத்தே ஆளாவே?
எனக்கு பிடிக்கல.
5-6 ரூபாய்க்கு பவதாரணி உன் கழுத்துக்கு
5-6 ரூபாய்க்கு காயத்ரி மேடம்.
5-6 ரூபாய்க்கு.
அருமையான ஜோடி பொருத்தம்.
எப்படி?
உனக்கு நல்ல எண்ணம்.
சரியா?
நீ ஆடுறதுக்கு அடுத்தவனை பள்ளத்துல தள்ளி விட்டு ஆடுறியா?
சரிங்க, இருக்கட்டும். ரொம்ப சந்தோஷம். வரேன், போயிட்டு வரேன்.
அப்பா, ஊரை பிடிச்ச கரகம், உங்களை
ஐ ஜாலி.
என்ன கொஞ்சம் கூட இல்லையா?
பிடிச்ச கரகம், என்னை பிடிச்ச கரகம், உங்களோட ஓட்டம்.
ஏன் முத ஒரு அவசர மாதிரி பேசலாமா?
ஏயா
ஏய்யா.
எல்லாத்தையும் பிடிச்ச யாரு நினைச்சு கூட்டிட்டு வர?
என்னையா? ஓ தங்கச்சி, என்ன ஏன் தங்கச்சியா?
உங்க தங்கச்சி.
ஏன் தங்கச்சியா? உனக்கு என்ன வேணும்?
ஓ மறுபடியும் இதே காரணம் சொல்றாத.
அடா என் செல்லமே, அருமை தங்கி.
வாங்க மாமா.
டேய்.
உண்மையை சொல்லும் போது
சரி, அப்ப ஏன் தங்கச்சி மாதிரி ஓ தங்கச்சி கூப்பிடுங்கப்பா.
என் தங்கச்சி கூடவா? கூப்பிடுறேன். மாடு சினைக்கு கத்துது வேறு.
இல்ல, அது ஊசிக்கு பிறந்த மாடு.
என்ன சமையல் முடிஞ்சிருச்சா? எப்ப முடிய?
டேய், என்ன நடந்துகிட்டு இருக்கு?
10 மணி ஆயிருமா?
சமையல் முடிஞ்சாம
வெற்றிவேல் வீரவே
இதுக்கு நடிக்கணுமே.
வெற்றிவே வீரவே
சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல், ஞான சக்திவேல், வெற்றிவேல் வீரவேல். சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல், ஞான சக்திவேல், வெற்றிவேல் வீரவேல்.
பெரிய சிவாஜி கணேசன் நடிப்ப புளிகிறாரு.
ஆதிசக்தி என்னை தந்த ஞானவேல், அசுர தம்மை அஞ்ச வைத்த வீரவேல். ஆதிசக்தி என்னை தந்த ஞானவேல், அசுரர் தம்மை அஞ்ச வைத்த வீரவேல். மோதி அந்த குன்றளித்த சக்திவேல்,
கொண்டளித்த சக்திவே
மூவர் தேவர் வாழ்த்த வந்த வெற்றிவேல்.
வெற்றிவே வீரவே
சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல், ஞான சக்திவேல். தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்லும் சக்திவேல்,
உண்டு தெய்வமே சொல்லும் சக்திவே
தெய்வ சக்தி உள்ளவர்க்கு கை கொடுக்கும் வீரவேல். தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்லும் சக்திவேல், தெய்வ சக்தி உள்ளவர்க்கு கை கொடுக்கும் வீரவேல். எய்த பின்பு மீண்டும் கத்தர் கையில் வந்து நின்றவே,
கையில் வந்து நின்றவே.
எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி காணும் எங்கள் சக்திவேல், எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி காணும் எங்கள் சக்திவேல். சுற்றி வந்த பகைவர் நம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல், ஞான சக்திவேல்.
ஐயோ
ஐயா ஏழு கிடையாது.
மரியாதையா ஓடி போயிரு.
அம்மா
அண்ணா, அந்த படத்துல வந்து ஐயா சிவாஜி கணேசன் நடக்கிற மாதிரி நடக்கிறது.
நல்லா நடிச்சார், போய் சேர்ந்துட்டார் பாரு. என்ன
சரி அண்ணா,
அம்மா, நம்ம இடத்துக்கு வேடுவர் வந்திருக்கின்றார்.
எல்லாருமே இருக்க போறோமா?
பொறாம
எல்லாரும் இருக்க போறோம், மாற்றமே இல்லை, அதை தப்பிக்கவே முடியாது.
நீ வீட்டுக்கு
சரி சரி சரி, பாத்துக்கலாம்.
அவசர ஓடல.
வேடுவர் மாலை தேடி வந்திருக்கின்றார். ஓடி வந்த மான் உள்ளே புகுந்து விட்டதா?
அப்படியா? வந்தவங்களுக்கு வரவேற்பு கொடுத்தீங்களாண்ணா?
கொடுத்தாச்சு.
கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
இத்தனை நாளுக்கும் இன்னைக்கு பாத்தீங்களா வேடுவரை?
சந்தோஷமா இருக்குமே எல்லாருக்கும்.
இங்க பாருங்க.